நாங்கெல்லாம் படிச்சுட்டு இருந்தப்ப இன்ஜினியரிங் படிக்கணும், சிவில், என்ன மெக்கானிக்கலு, அப்புறம் இந்த ட்ரிபிள் இ, ட்ரிபிள் ஏ ஓஹோமா, அதே அப்பா புதிய கோர்ஸ் அப்படிமா. அப்புறமா கொஞ்சம் அக்ரி இருக்கும், டாக்டருக்கு படிக்கலாம், இல்லைன்னா ஆடிட்டருக்கு படிக்கலாம். அப்புறம் பிஎஸ்சி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பிஏல இருக்கக்கூடிய ரெகுலர் தமிழ், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ பார்த்தோம்னா பர்டிகுலரா ஏழாம் பக்கத்துலேருந்து பதிமூணாம் பக்கத்துல இருக்க ஒரு கண்டென்ட்டுக்கு ஒரு கோர்ஸ் இருக்கு. அவ்வளவு தூரம் இன் டீடைல் பண்ணிட்டாங்க. அப்ப தேர்வு செய்து படிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனா அதுதான் சிக்கலாகவும் இருப்பதாக தோன்றுகிறது. அதிகமான வாய்ப்புகள் இருக்கப்ப கடைசியில ஹோட்டல்ல போயிட்டு மெனுவெல்லாம் பார்த்துட்டு நாற்பது நிமிஷம் அது திரும்பமா இதை திரும்பமா முடிவு பண்ணிட்டு கடைசியில மசால் தோசை சாப்பிடுவோன்ட்டு ஒரு மசால் தோசை ஆர்டர் பண்றோம்ல, அந்த மாதிரி தான் படிப்பை சூஸ் பண்றது நடந்துட்டு. படிப்பை ஃபேன்சியா பாக்குற ஸ்டைல தயவு செஞ்சு மாத்துங்க. இந்த சைக்காலஜி, விஷுவல் கம்யூனிகேஷன், அப்புறம் பைலட் ஆகுறேன், இதெல்லாம் பண்ணுங்க. ஆனா புரிஞ்சு பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணினாலும் ப்ராஸ்பெக்டஸ் மட்டும் பார்க்காதீங்க. இப்ப இவ்வளவு வாய்ப்பு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு கல்லூரி நீங்க சுத்தி பார்க்கலாம், போய் லேபை பார்க்கலாம், ஃபேக்கல்ட்டியை பார்க்கலாம் அப்படின்னு இந்த கல்லூரிகள், இது மாதிரி நிறைய கல்லூரிகள் அனுமதிக்கிறாங்க. முன்னாலாம் அப்படிலாம் இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, நம்மளா போய் படிக்க வேண்டியதான். முதல் நாள் போயிட்டு சொல்றப்ப தான் தெரியும் இந்த கோர்ஸ்ல எத்தனை மேஜர் இருக்கு, எத்தனை என்னன்னே தெரியாது. But you have an opportunity to understand what kind of courses are available. காலேஜோட சேர்மனே வந்து பேசுறாரு, பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பேசுறாரு, ப்ரொஃபசர் சார் நீங்க சந்திச்சு பேசலாம், ப்ரொஃபசர் தான் சந்திச்சு பேசலாம்ல, அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் பண்றாங்க. அப்ப be serious about when you are taking courses. Just ஃபேன்சியா ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க, இல்லாட்டி ஈஸியா ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஈஸியானதான் படிக்கணும். ஈஸிங்கிறது என்ன தெரியுமா? எனக்கு எது வருமோ அதுதான் ஈஸி, அவ்வளவுதான். எனக்கு எது வருமோ அதுதான் ஈஸி. என்னை நிறைய நண்பர்கள் நான் கேட்பாங்க, எப்படி அவ்வளவு நேரம் நிக்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நான் எங்கேயுமே நிக்கவே மாட்டேன். நான்லாம் திருச்சியில காலேஜ்ல படிச்ச காலகட்டத்தில பஸ்ல நின்றுட்டு போனா ஏற மாட்டேன், முடியாதுன்றேன். டேய் பதினஞ்சு நிமிஷம்டா, அதெல்லாம் முடியாது, உட்கார பஸ்ல தான் ஏறுவேன். அங்கேயே நான் நிக்க மாட்டேன், வீட்டுல நிக்கவே மாட்டேன். எப்போதும் உட்கார்ந்தா இருப்பேன், இல்ல படுத்து கிடப்பேன். அதனால என்னுடைய தனிப்பட்ட நண்பர்களுக்கு தெரியும், ஒரு சோம்பேறி பையன் இவன் எப்படி அங்க நிக்கிறான். ஒரு ஷோ ஆறு மணி நேரம் நடக்கும், ரெண்டு ஷோ பன்னெண்டு மணி நேரம், ஷூட்டிங் மட்டும் பன்னெண்டு மணி நேரம் பண்ணணும். நடுவுல ரெண்டு மணி நேரம் அதுல ஏதாவது டிஸ்கஷன்ஸ் லொட்டு லொசுக்கு நிக்கணும், நின்னுகிட்டே இருக்கணும். அவங்களும் பழகி பழகி எனக்கு ஒரு சேர் பண்ணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு போயிடுச்சு. நான் நான் பண்ற ஷோனாவே நான் நின்று பண்ற ஷோ மாதிரி தான் பண்றேன், எனக்கு உட்காந்து ஷோவே பண்ண தெரியல, அப்படி ஆயிப்போச்சு. எப்படி இவன் நிக்கிறான், எப்படி இவன் பேசுறான், இவன் அவ்வளவு சோம்பேறியாச்சே அப்படின்னு என் நண்பர்கள் என் வீட்டுல எல்லாம் பேசுவாங்க. வீட்டுல எல்லாம் போனா எல்லா சுவிட்சையும் ஆன் பண்ணுவேன், எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணுவேன். எந்த சுவிட்ச் லைட் சுவிட்ச், எந்த சுவிட்ச் ஃபேன் சுவிட்ச், எதுக்கு தேவையில்லாம மூளையை போட்டு கசக்கிட்டு எல்லாத்தையும் ஆன் பண்ணுவோம், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவோம். இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா எனக்கு அது ஈஸி, ஏன்னா அது எனக்கு பிடிச்சது. நீயானாங்கிறது எனக்கு பிடிச்சது, மக்கள்கிட்ட பேசுறதுங்கிறது எனக்கு பிடிச்சது, கேள்வி என்பது எனக்கு பிடிச்சது, நான் பிடிச்சதை செய்யணும். அதனாலதான் எங்க அம்மாவெல்லாம் அதான் கேட்கும், ஏன்டா அவ்வளவு நேரம் அங்க நிக்கிற, பத்து நிமிஷம் அந்த மேல இருக்க இதை எடுனா ஏன்டா எடுக்க மாட்டேன்? அதெல்லாம் நான் செய்ய முடியாது, ஒரு வேலை பார்க்க மாட்டேன். ஆனா எனக்கு பிடித்ததை செய்கிற போது அது ஈஸி. நீங்க ஈஸின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எனக்கு ஈஸியா இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம், சரியா? என்னை இப்ப திடீர்னு கூட்டியாந்து, தம்பி நீங்க பி மெக்கானிக்கல் படிங்க, நான் உங்களை சேர்த்து விடுறேன்னு இப்ப சார் சொன்னாருன்னு வச்சுங்களேன், உங்க சேர்மனே எனக்கு தெரியும், வா நீ சேரு, உனக்கு தனியா ஆள் போடுறேன், நான் கும்பிட்டுட்டு போயிருவேன். ஏன்னா எனக்கு தெரியாது, எனக்கு பதினாறாம் வாய்ப்பாடு தெரியாது.
சரியா? அப்ப எனக்கு எது ஈஸிங்கிறத நான் தான் தீர்மானிக்கணும். சோ முதல்ல உங்களுக்கு எது ஈஸி அப்படின்னா உங்களுக்கு எது வருதோ அதான் ஈஸி. எது வரும், எது உங்களுக்கு இயல்பாகவே மனதுக்குள்ள பிடித்திருக்கிறதோ அது வரும். That is called natural fitness. Natural ஃபிட்னஸ்னா என்ன? இயல்பாகவே உங்களுக்கு எது வருகிறது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அதுவே தெரியாம தான் நம்மளாம் பன்னெண்டாம் கிளாஸ் கிராஸ் பண்ணி வந்துடுறோம். Go and check that what kind of person you are.